ஹரே க்ருஷ்ணா. ஒரு சிஷ்யன் எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் Ekalavya. ஒரு குரு, அவர் குருவா இல்லைன்னா கூட ஒரு மகான் பக்தர், அவர் எப்படி வந்து மற்றவாளுடைய நல்லதுக்காக அவர் யோசிக்கிறார் தீர்க்க தரிசனமா அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் யார் அப்படின்னா Dronacharya. மகாபாரதத்திலேயே இந்த ஏகலவ்யனுடைய எபிசோடு இருக்கு பாருங்க. அதாவது அவன் வந்து துரோணர் கிட்ட போய் பாடம் கத்துக்கணும், வில் வித்தை கத்துக்கணும்னு கேட்டதும் துரோணர் கத்துக் கொடுக்க மாட்டேன்னதும், துரோணருடைய உருவத்தை வச்சு அவன் பயிற்சி பண்ணதும், அப்புறம் துரோணர் அது தெரிய வந்து அவருடைய கட்டவரல வந்து அவர் குரு தட்சிணையா வாங்கி அவனால சண்டை போட முடியாதபடி செஞ்சதும், இது இந்த கதை எல்லாருக்கும் தெரியும். ஆனா இதுல என்ன எல்லாருக்கும் மேம்போக்கா இதை கேட்கும் போது என்ன தோணும் அப்படின்னா, பாரு துரோணர் வந்து எவ்வளோ ஒரு குரூரமா வந்து அவர் செயல்பட்டிருக்கார். அது மட்டும் இல்ல, பாண்டவர்கள் வந்து ஜெயிக்கணும், அர்ஜுனனை விட சிறந்த வில்லாளி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்னெல்லாம் வந்து ஒரு அதர்மீகமான வழின்னு கூட சொல்லலாம், அந்த மாதிரியான ஒரு செயலை செய்யறார். இப்படிதான் வந்து ஜென்ரலா தோணும் மக்களுக்கு. ஏன்னா அது ஒரு எமோஷனல் ஒரு எபிசோடு இது. அதாவது கை விரல வெட்டுறான், அவன் கை விரலை வெட்டி கொண்டு வந்து அவர் பாதத்துல சமர்ப்பிக்கிறது, இதெல்லாம் வந்து பார்க்கும்போது என்னமோ அப்படி தோணும். ஆனா அதனாலதான் சாஸ்திரங்கள்லாம் என்ன சொல்றது அப்படின்னா, எதையுமே வந்து அலசி ஆராய்ஞ்சு பார்க்கணும் அப்படின்னு. அதுக்காக தான் ஆச்சாரியர்கள்லாம் எல்லாத்துக்கும் பெரிய பெரிய கமெண்ட்ரி எல்லாம் எழுதுறா. ஏன்னா அவளுக்கு வந்து அது கரெக்டா அத எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தெரியும். இப்ப இதுலயே நீங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் Ekalavya வந்து கேக்குறான் துரோணர்கிட்ட, எனக்கு கத்து கொடுங்கோ அப்படின்னு. அப்போ துரோணர் வந்து உனக்கு என்னால சொல்லித்தர முடியாது அப்படின்னு அவர் சொல்றார். ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு கத்தி இருக்கு, அது வந்து ஒரு சர்ஜன், ஒரு டாக்டர் கையில இருந்தா அது பல உயிர்களை காப்பாத்தும். அதே கத்தி ஒரு திருடன் கையில இருந்தா அது பல உயிர்களை எடுத்துடும். அதே மாதிரிதான் இந்த குரு இவருக்கு துரோணருக்கு தெரியும், இந்த ஏகலவ்யனுக்கு வில் வித்தைய கத்து கொடுத்தா அது வந்து அதோடைய விளைவு என்னவா இருக்கும் அப்படிங்கறது விஷயம் வந்து இவர் தீர்க்கதரிசி துரோணர். அதனால அவர் வந்து அதை வந்து அவர் விசாரம் பண்ணி அவனுடைய நேச்சர் என்ன, ஏகலவ்யனுடைய ஒரு சுபாவம் என்ன, ஏகலவ்யனுடைய டெம்பரமெண்ட் என்ன அப்படிங்கறதெல்லாம் அவர் பார்த்து அப்ப அவர் முடிவுக்கு வர, ஏகலவ்யனுக்கு இந்த வில்வித்தையால ரொம்ப பிரயோஜனம் இருக்காது. ஏன் அப்படின்னா அவர் வந்து ஏகலவ்யனுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கறத மட்டும் அவர் நினைக்கல, அந்த வில்வித்தையால எல்லாருக்கும் நல்லது நடக்குமா அப்படிங்கிறத துரோணர் அங்க நினைச்சு பாக்குறார். அப்போ இந்த ஏகலவ்யனோட வில்வித்தையால பல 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 பேருக்கு நாசங்கள் ஏற்படும் அப்படிங்கறத அவர் புரிஞ்சுன்றதுனால அவர் முதல்லயே வந்து சொல்லித்தர முடியாது அப்படின்னு சொல்றார். சோ அப்படி பார்த்தோம்னா துரோணருடைய ஒரு கருணை வந்து இங்க ஏகலவ்யனு கிடைக்கிறது இல்லைன்னு அவர் வெளிப்படையா சொல்லும் போது என்னமோ ஹார்ஷா இருந்தாலும் அது ஏகலவ்யனுக்கு தான் இன்டர்ன் வந்து அது நல்லது கொடுக்க போறது. ஏன்னா அவனை வந்து பல விதமான ஆபத்துல இருந்து அது காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயம் அது. அதுக்கப்புறம் என்ன பண்ற Ekalavyan, ஒரு தடவை ஒருத்தரை வந்து குருன்னு சரணடைஞ்சு அவர்கிட்ட போயிட்டானாக்க அவர் சொல்றதை நம்ம கேட்கணும். ஆனா அவர் சொன்னதுக்கு அப்புறம் வந்து இவன் என்ன பண்றான், அவருடைய பிரதிமையை வச்சு இவன் வந்து பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். ஒளிஞ்சு நின்னுண்டு பார்த்துண்டு துரோணர் வந்து பாண்டவாளுக்கு சொல்லி கொடுக்கறத பார்த்துண்டு அதை அப்படியே அவன் பிராக்டிஸ் பண்ணி அவன் வந்து கத்துக்கிறான். இது வந்து துரோணருக்கு தெரிய வர்றது. அப்ப துரோணர் என்ன பண்றார், Ekalavyan செகண்ட் டைம் கூப்பிட்டு வார்ன் பண்ற, இந்த மாதிரி நீ செய்யறது ரொம்ப தப்பு, நான் உனக்கு தான் சொல்லித்தர மாட்டேன்னு சொன்னேனே, நீ எதுக்கு இந்த மாதிரி ஒளிஞ்சு நின்று இந்த மாதிரி பிராக்டிஸ் பண்ற அப்படின்னு அவர் சொல்ற, இல்ல இல்ல, ஏன்னா எனக்கு வந்து உங்களை நான் மானசீக குருவா நினைச்சுட்டு தான் நான் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் வந்து இது எனக்கு இந்த வில்வித்தையை நான் கண்டிப்பா நான் வந்து சிறந்தவனா ஆகியே தீருவேன் அப்படின்னு அவர் சொல்லவும், அப்ப அவனுடைய அந்த அகம்பாவம் எவ்வளவு தூரத்துல இருக்கு, வேண்டான்னு சொல்லி சொல்ல கத்துண்டு அவன் வந்து அர்ஜுனனை விட பெரிய ஒரு வில்வித்தைக்காரங்கிற பேர் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து அவன் அதை செய்யறான் Ekalavyan. ஆனா துரோணர் என்ன பண்றார், அவருடைய கட்டவரலை வந்து குருதட்சணையா கேட்கிறார். அவர் நீ என்னுடைய மூர்த்தியை வச்சுட்டு நீ குருவும் நீ ஒத்துண்டு நீ பண்ண இல்ல, அப்ப குரு தட்சிணைய வலது கை கட்டவரலை கொடு அப்படின்னு அதால இனிமே அவன் வந்து வில் வித்தை விட முடியாது. அப்ப என்ன நினைக்கிறோம், அர்ஜுனன் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவாளா எவ்வளவு பெரிய அநியாயத்தை பண்ணா அப்படின்னு தான் நமக்கு தோணும். ஆனா அர்ஜுனன் வந்து வில்வித்தையில சிறந்தவன் தான். ஆனா அர்ஜுனன் ஜெயிக்கிறதுக்கு அது மட்டுமே காரணம் இல்லை. அர்ஜுனன் ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அர்ஜுனன் வந்து பகவான் கிட்ட சரணடைஞ்சு அவர் சொல்றத பிரகாரம் கேட்டு நடந்ததுனாலதான். அர்ஜுனனை காட்டிலும் சிறந்த வில் அர்ஜுனனுக்கே பாடம் சொல்லி கொடுத்த துரோணரே ஏத்தாப்புல இருக்கார், அப்புறம் பீஷ்மர் இருக்கார், இன்னும் கர்ணன், இவா எத்தனையோ பேர் இருக்கா. ஆனா அவளா வந்து அர்ஜுனன் குறைஞ்சவாளே இல்லை. அப்படி இருக்கும்போது அர்ஜுனன் ஜெயிச்சான் அப்படின்னா அது வந்து வில்வித்தையுடைய சாமர்த்தியத்தினால மட்டும் இல்ல, பகவானுடைய அந்த கருணையும் அவருடைய ஒரு அனுகிரகத்தினாலதான் அப்படிங்கறது நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால அர்ஜுனனுக்கு போட்டியா Ekalavyan வந்துருவான் அப்படிங்கிறதுக்காக துரோணர் வந்து அதை வேண்டான்னு சொன்னார், கட்டவரல வாங்கினார் அப்படின்னா அது வந்து சரியான ஒரு காரணம் கிடையாது. துரோணருக்கு தெரியும் இவன் இனி வில்வித்தை பிராக்டிஸ் பண்ணக்கூடாது, பண்ணினா இவனுக்கு நல்ல கீர்த்தி வராது, அது மட்டும் இல்லாம எத்தனையோ பேருக்கும் நன்மை பயக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து அவர் அதை நிறுத்தினார் துரோணர். சரி, இது செகண்ட் டைம் ஆச்சா, வலது கை கட்ட வரலையும் எடுத்தாச்சு. அப்படி இருக்கும்போது இதுக்கப்புறமாவது சும்மா இருக்க வேண்டாமா? அப்போ இந்த ஏகலவ்யனுக்கு அவ்வளோ ஒரு ஈகோ, ஒரு பொறாமை அர்ஜுனன் மேல. அதுக்கப்புறம் அவன் சொல்றான், இந்த மாதிரி வந்து வலது கை இல்லைன்னா நான் இடது கையால நான் பிராக்டிஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவன் பிராக்டிஸ் பண்றான். ஸோ இப்படி இருந்திருந்து என்ன தோன்றதுன்னா மனசுல வந்து ஒரு ஒரு எனிமிட்டி வந்து வளர்ந்துடுறது. இப்போ துரியோதனன் இடத்துல போய் அவன் சேர்ந்துடுறான். இப்போ துரியோதன இடத்துல போய் சேர்ந்து என்ன ஆச்சு அவனுக்கு, என்ன ஒரு ஒரு குரு கிட்ட வந்து ஒழுங்கா சரணடையாததுனால அவருடைய அனுகிரகமும் கிடைக்கல. அதுக்கப்புறம் வந்து அதோடைய விளைவு என்ன அப்படின்னா சேராத சேர்க்கையில அவனை கொண்டு தள்ளிடுத்தோம். ஏன்னா இதுதான் வந்து அவர் வந்து என்ன நினைச்சாரு அப்படின்னா, இந்த ஏகலவ்யனை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக இப்ப வேணா ஒரு கை கட்டவரல் போச்சு, ஆனா நாளைக்கு Ekalavya வந்து அவனுக்கு இதனால கஷ்டங்கள்லாம் நிறைய வர்றதுக்கு வரும் அப்படிங்கறத அவர் புரிஞ்சுட்டதுனால Ekalavya உயிரும் நம்ம காப்பாத்தலாம், கட்டவரல் போனா போகும் போகட்டும் அப்படிங்கிறது மாதிரிதான் வந்து துரோணர் வந்து அவனுக்கு அந்த பனிஷ்மெண்ட் கொடுத்தாரு. ஆனா அதை அவனுக்கு புரிஞ்சுக்க தெரியல. அப்போ கடைசியில என்ன ஆச்சு, இந்த மாதிரி பிராமணர்களையும் இந்த மாதிரியான குரு ஸ்தானத்துல இருக்கிற துரோணரையும் அவமானப்படுத்தினதுடைய விளைவு சேராத சேர்க்கையோட போய் சேர்றா. அப்ப சேர்ந்ததுக்கு அப்புறம் என்னாச்சு, அதுக்கப்புறம் வந்து அவனுக்கு கடைசியா எது வந்து வேண்டாம் அப்படின்னு துரோணன் நினைச்சாரோ, எது அவனுக்கு நன்மையை தரக்கூடியது இல்லை அப்படின்னு நினைச்சாரோ அதுவே வந்து அங்க நடந்தது. ஸோ அதனால்தான் வந்து சிஷ்யன் எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் Ekalavya. அதே மாதிரி சிஷ்யன் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் வந்து அர்ஜுனன். ஸோ இதுதான் வந்து நம்ம சாஸ்திரங்களை சரியான முறையில புரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய வந்து எமோஷ்னலா கர்ணன் வந்து எவ்வளவு நல்லவன், அவனை வந்து இந்த மாதிரி கிருஷ்ணர் வந்து ஏமாத்திட்டார் அப்படின்லாம் நிறைய இந்த மாதிரி மகாபாரதத்துக்கே ஒரு நிறைய கேரக்டர் இருக்கு, நிறைய கதைகள் இருக்கு, நிறைய கிளை கதைகள் இருக்கு. இதெல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் மேம்போக்கா பார்க்க கூடாது அப்படிங்கிறதுக்கு இந்த கதையே ஒரு உதாரணம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.